அனைவருக்கும் வணக்கம் சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ பண்ணிக்கோங்க சற்றுமுன் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று அடுத்த மூன்று மணி நேரத்தில் திருவள்ளூர் செங்கல்பட்டு ராணிப்பேட்டை வேலூர் காஞ்சிபுரம் சேலம் கள்ளக்குறிச்சி திண்டுக்கல் தேனி மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் திருச்சி பெரம்பலூர் அரியலூர் தஞ்சாவூர் கடலூர் மயிலாடுதுறை புதுக்கோட்டை நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது மேலும் இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் இந்த மழை மழை பெய்யக்கூடும் மேலும் ஈரோடு தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது நாளை தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் இந்த மழை பெய்யக்கூடும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி நாமக்கல் திருச்சிராப்பள்ளி பெரம்பலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஈரோடு திருப்பூர் தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் திருப்பத்தூர் கரூர் அரியலூர் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது பனிரெண்டாம் தேதி கோயம்புத்தூர் மற்றும் தேனி மாவட்ட மலைப்பகுதிகள் நீலகிரி திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் திருப்பூர் விருதுநகர் மதுரை திருச்சிராப்பள்ளி அரியலூர் பெரம்பலூர் சிவகங்கை புதுக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி முன்னலுடன் கூடிய லேசானது முதல் இந்த மழை பெய்யக்கூடும்